இந்த ஆண்டுக்கான கல்பனா சாவ்லா விருது நீலகிரி மாவட்டத்தை சேர்ந்த செவிலியர் சபீனாவுக்கு வழங்கப்பட்டது. உயிரை துச்சமாக மதித்து வீரதீர செயலை செய்தவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் சுதந்திர தின விழாவின் போது கல்பனா சாவ்லா பெயரில் விருது வழங்கப்படும்.
திருமிகு ஆ சபீனா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நீலகிரி மாவட்டத்தை சேர்ந்த செவிலியர் திருமிகு சபீனா கேரள மாநிலம் வயநாட்டில் ஐந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலை, பதக்கம் மற்றும் பாராட்டு சான்று வழங்கப்படுகிறது.
அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான விருது நீலகிரி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த செவிலியர் சபீனாவுக்கு வழங்கப்பட்டது.
பிரிவில் திரு இளம்பகவத் சாகச செயலுக்கான கல்பனா சாவ்லா விருது திருமிகு ஆ சபீனா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
இவர் அண்மையில் வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டபோது தனது உயிரையும் துச்சமாக மதித்து ஜிப்லைன் எனப்படும் கம்பிவடம் மூலம் ஆற்றை கடந்து சென்று அங்குள்ள மக்களுக்கு மருத்துவ உதவி வழங்கினார்.
நீலகிரி மாவட்டத்தை சேர்ந்த செவிலியர் திருமிகு சபீனா கேரள மாநிலம் வயநாட்டில் ஐந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலை, பதக்கம்
அவரை பாராட்டும் வகையில் கல்பனா சாவ்லா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
பிரிவில் திரு சாகச செயலுக்கான கல்பனா வழங்கப்படுகிறது.
இதேபோல் அறிவியலில் சாதனை படைக்கும் விஞ்ஞானிகளுக்கான டாக்டர் அப்துல் கலாம் விருது சந்திரயான் மூன்று திட்ட இயக்குநர் வீரமுத்துவேலுக்கு வழங்கப்பட்டது.
தென் துருவ இருபது கோடி
இதேபோல் மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக உதவியதற்காக செங்கல்பட்டு விஜயலட்சுமி, சென்னை ஜெயலட்சுமி, சூசை அந்தோணி, தூத்துக்குடி சந்தானம், காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கியை சேர்ந்த சிவமலர் ஆகியோர் விருது பெற்றனர்.
இயக்குனர் சான்று வழங்கப்படுகிறது.
பெண்கள் நலனுக்காக சிறந்த சேவையை செய்ததற்காக சென்னை மீனா சுப்பிரமணியன், மதுரை ஐஸ்வர்யம் அறக்கட்டளை பாலகுருசாமி ஆகியோருக்கு விருது வழங்கப்பட்டது.
கனவை நனவாக்கிய வழங்கப்படுகிறது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.